ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள்தன் பெருமுலை சுவைத்திட பெற்ற தாய் இடைக்கு இருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன் சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு வாய்முகட்டு எழுந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள்தன் பெருமுலை சுவைத்திட பெற்ற தாய் இடைக்கு இருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன் சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு வாய்முகட்டு எழுந்த கங்கையின் கரைமேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. ரொம்ப உயர்வான வார்த்தைகள்லாம் போட்டிருக்காரு பாருங்க. பேய் இடைக்கு இருந்து வந்த மற்றவள் தன் பெருமுலை சுவைத்திட. வந்த பேய் இருக்காளே, தான் பேய், அவன் யார்? பூதனை. அவளுடைய இடுப்பில் இருந்து வந்த அவளுடைய பெருமுலை சுவைத்திட, அவருடைய விஷந்தடவிய முலையை உண்டு அவளையும் அவளுடைய உயிரையும் உண்டான். அதெல்லாம் சேர்த்து சொல்லிட்டு இருந்த இடத்துல பேய் இடைக்கு இருந்து வந்த மற்றவள் தன் பெருமுலை சுவைத்திட, அவள் இறந்து போனாள் அப்படிங்கிறத சேர்த்துக்கோங்க. பெற்ற தாய் இடைக்கு இருத்துவல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த வெந்தலைவன். உண்மையான பாருங்க, பெற்றதாயான யசோதை இடைக்கு இருத்துதல், அவனை இடுப்பில் வச்சுண்டு அவனுக்கு பால் ஊட்டுவதை அஞ்சுவன், பயப்படுவன். என்று தளர்ந்திட, அவள் அப்படி தளர்ந்து போயிருக்கும்படியாக வளர்ந்த என் தலைவன். நம் முதலாழ்வார்கள்ட்ட பார்த்துருக்கோம், வேறு மாதிரி சொல்வார், திருமங்கையாழ்வார் வேறு மாதிரி சொல்வார். அவள் அஞ்சாதே யசோதை பூதனை கொன்று கண்ணன் குழந்தையாய் கீழே கிடப்பை இவள் அஞ்சாதே சென்று பால் கொடுத்தாள், தன் பால் கொடுத்தாள், அவளுடைய பெருமைக்கு இந்த உலகம் வீடாகுமா அப்படிலாம் பார்த்துருக்கோம் நம்ம திருவந்தாதிகளில். இங்கே ஐடியா வேறு மாதிரி இருக்குது. புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு.
பேயிடைக்கு இருந்து வந்த மற்றவள்தன் பெருமுலை சுவைத்திட பெற்றதாய் இடைக்கு இருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? இப்போ சேய் முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்சை விலங்கலில் இலங்கு. சேய் முகட்டு உச்சி அண்டமும் சுமந்து, சேய்னா உயர்வானது, முகடுனா உச்சி, இன்னொரு உச்சி, ஒரு மலை, அதனோட உயர்வான உச்சி அண்டமும் சுமக்கிறது. அப்படின்னா என்ன? இந்த ஆகாசத்தை சுமந்து கொண்டிருக்கிறது அந்த மலையினுடைய உச்சி. அப்புறம் அதனுடைய செம்பொன்சை விலங்கலில் இலங்கு. இவ்வாறாக செம்பொன்சைனா பொன் மாதிரி ஜொலிக்கிறது, தங்கம் மாதிரி பிரகாசமாக இருக்கிறது. தான் செம்பொன்சை விலங்கு விலங்கலில், செம்பொன்சை விலங்கலில் அப்படின்னு அர்த்தம். தங்கத்தால் செய்யப்பட்ட மலையில் அர்த்தம். விலங்கலெல்லாம் மலை, விலங்கல்னா மலை, விலங்கலில் அந்த மலையில் இலங்கு, அங்கே மலையில் இருக்கிற அப்படின்னு இருக்க பெருசாக இருக்கிற பாருங்க. சேய் முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்சை விலங்கலில் இலங்கு. அந்த பெரிய மலையில் இருக்கின்ற வாய்முகட்டு இழிந்த கங்கையின் கரை மேல். எல்லா ஆறுக்குமே எல்லா நதிக்குமே ஒரே இடம் ஆரம்பமாக இருக்கும். அது மாதிரி இது புறப்படுறது அங்கேருந்து. அந்த செய்முகட்டு உச்சியின் செம்பொன்சை விலங்கலில் இலங்கு வாய் முகட்டு, இது கங்கையினுடைய ஆரம்பம். அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த வாய் மாதிரி இருக்குது. அங்கேருந்து இழிந்த கங்கை, அங்கேருந்து விழுந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. கடைசி ரெண்டு வரையும் இன்னொரு தரம் படிக்கிறேன். சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்சை விலங்கலில் இலங்கு வாய்முகட்டு கிழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. பாசுரத்தை இன்னொரு முடிச்சிடுவான். பேய்கிடக்கிருந்து வந்த மற்றவள்தன் பெருமுலை சுவைத்திட பெற்றதாய் இடைக்கு இருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன் சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்சை விலங்கலில் இலங்கு வாய் முகட்டு இழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.